வணக்கம் மக்களே, நம்ம அன்றாட அரசியல் நிகழ்வு தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்துல நம்ம என்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னா, ஏற்கனவே நேற்று அண்ணன் விஜய் அவர்கள் வந்து நம்மளுடைய ஈரோட்ல மீட்டிங் நடத்தினாப்புல. அந்த மீட்டிங்கோட வீடியோவை நேற்று போட்டது என்ன பேசணும் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடந்துச்சு, அதோட சிறப்பம்சம் என்ன, இந்த மீட்டிங்கு விஜய் அவர்களுக்கு வெற்றியா தோல்வியா, இதுல வந்து யாரை அட்டாக் பண்ணாப்ல, sengottayan எந்த விதமான என்ன என்ன பிளான் பண்ணி கொடுத்தாரு, sengottayan வருகை இந்த மாதிரி நிகழ்ச்சி ஏற்பாடுகள் செய்து கொடுத்தாங்க, sengottayan உக்கு பலமா விஜய்க்கு பலமா அப்படிங்கிற பத்தியும் என்ன பேசினாரு, அதனால பேசின அடுத்த நாள்ல தமிழ்நாட்டுல என்னென்ன ஒரு வித்தியாசங்கள் நடந்துச்சு, என்னென்ன ரியாக்ஷன்கள் நடந்துச்சு அப்படிங்கிறதான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த நம்ம சேனலை இப்போ தான் நீங்க புதுசா பாக்குறீங்கன்னா கண்டிப்பா நமக்கு ஆதரவு கொடுங்க. இந்த விஜய் அவர்களுடைய ஈரோட்டு மாநாட்டுல முழுக்க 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 திமுகவோட அட்டாக் தான் இருந்தது. திமுகவை வச்சு செஞ்சார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு திமுகவோட அட்டாக்கு பயங்கரமா இருந்துச்சு. ஆனா இதுக்கு அப்புறம், அதாவது அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, சரிப்பா திமுகவை அட்டாக் பண்ணீங்க கரெக்ட் தான், ஆனா நீங்க பாஜகவை அட்டாக் பண்ணீங்களா? இல்ல, பாஜகவை நீங்க அட்டாக் பண்ணல அப்படின்னு திமுக காரங்க ஒரு ட்ரோலை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த திமுகவை அப்படி பண்ணீங்க இப்படி பண்ணீங்க, திமுகனா அப்படி இப்படின்னு நீங்க பில்டப்லாம் கொடுத்து எங்களை மட்டுமே அட்டாக் பண்ணீங்களே, பாஜகவை பத்தி ஒரு வார்த்தை கூட தெரிவிக்கலையே, அப்போ நீங்க என்ன பாஜகவோட பி டீமா? இதனாலதான் நாங்க உங்களை வந்து பாஜகவோட பி டீம்னு சொல்றோம் அப்படின்ட்டு அவங்க ஒரு விதமான ட்ரெண்டை கொண்டு போயிட்டு இருக்காப்ல. அது மட்டும் இல்ல, நான் வந்து திமுகவுக்கு மாற்று எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ண தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு அண்ணன் விஜய் அப்படின்னு சொல்றாப்ல. சொன்ன விஜய் அண்ணன் வந்து திருப்பரங்குன்ற மேட்ரு பத்தியும் பேசல, கரூர்ல இந்த இறப்பு நிகழ்ச்சி பத்தி பேசலையே, அப்போ நீங்க என்ன அரசியல் பண்றீங்க? வெறும் திமுகவை மட்டும் எதிர்க்கிறதான் உங்களுடைய அரசியலா அப்படின்ட்டு யாரு சொல்றா? திமுகவோட முட்டு கொடுக்கும் திமுகவோட 200 ரூபா ஊபிசு அந்த மாதிரி திமுகவோட ஆதரவாளர்கள்லாம் அவங்க ஒரு சைட்ல ட்ரெண்டு பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. ரெண்டாவது அண்ணனோட பேச்சை பார்த்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட அப்படியே அந்த ஸ்டைல்ல தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது எப்படி ஜெயலலிதா அம்மா முன்னாடி பேசுனீங்க, இப்போ ஜெயலலிதா அம்மாவோட ஸ்டைல்ல பேச வரீங்களா? அந்த அம்மா இருந்துச்சுன்னா நீங்க இப்படி பேசியிருப்பீங்களா அப்படின்ட்டு அதையும் ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு டீமு. அது எந்த டீமுன்ட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதே திமுக டீம் தான் அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அண்ணன் sengottaiyan உம் திமுக டீம் அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. எப்படின்னா, நீங்க தான் அதிமுக விட்டு வெளியே வந்துட்டீங்களே, அதிமுக விட்டு பகையா பெரிய பகையா வந்துட்டீங்களே, ஆனா ஒரு வார்த்தை கூட ஒரு லைட்டா கூட அதிமுக வம்புக்கு இழுக்கலையே, அப்போ இது என்ன கதை, எனக்கு மாத்திரம் போய்கிட்டே இருக்கு, யாரும் சொல்லி பாஜக மேலிடம் சொல்லிதான் நீங்க திமுக அட்டாக் பண்றதுக்கு வந்திருக்கீங்களோ அப்படின்ட்டு அவங்க வாய்க்கு வந்த மாதிரி திமுகவின் ஐடி விங்கினரும் திமுகவுடைய உடன் பிறப்புகளும் அங்கே ஒரு சைடா வந்து ட்ரெண்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த மீட்டிங்ல புதுசா ஒரு ட்ரெண்டையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. அண்ணன் விஜய் அவர்கள் கட்சியில தொண்டர் படைன்னு ஒரு புது படை இறங்கியிருக்கு. ஜம்முன்ட்டு மஞ்சள் கலர்ல ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே ஒவ்வொரு கேலரிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் அப்படியே ஜம்முன்னு ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ் கொடுத்துருந்தாங்க. நான் அது கொஞ்சம் விஜய் அண்ணனுக்கு ஒரு வரவேற்பு தெரிவிக்கிற மாதிரி, அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கிற மாதிரியும் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு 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 நல்ல ஒரு முயற்சி அப்படிங்கிறதும் தெரியப்பட்டுச்சு. ஆனா இந்த தொண்டர் படையை உருவாக்குறது, இப்படி ஒரு டீமை உருவாக்குறதெல்லாம் அண்ணன் sengottayan அவர்கள் உள்ள வந்ததுனாலதான், அரசியலோட ஆழத்தை தெரிஞ்சதுனாலதான் அந்த புதுமையான ஒரு இந்த மாதிரி விஷயங்களை அண்ணன் sengottayan கொடுத்திருக்கார் அப்படின்ட்டு தவெகவினார் அப்போ அனில் குஞ்சுகள்லாம் ஒரு ட்ரெண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மொத்தத்துல ரெண்டு ட்ரெண்டு தான். நம்ம தவெக ஒரு ட்ரெண்டுன்னா அதுக்கு ஆப்போசிட்ல திமுக டீமும் ஒரு ட்ரெண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. புதுசா ஒரு ட்ரெண்டையும் கொண்டு வந்திருக்காப்ல. அதுக்கும் காரணம் யாரு சொல்றாப்லன்னா நம்மளுடைய sengottayan தான் சொல்றாங்க. அது என்னடா புது ட்ரெண்ட் அப்படின்னு பார்த்தா, இப்ப பாருங்க நான் சொல்றேன் என்ன ட்ரெண்டுனா, இதுக்கு முன்ன எத்தனையோ மீட்டிங்ல எங்க அண்ணன் விஜய் அவர்கள் நடத்திருக்காரு. எங்க நடத்தினாலும் அவர் மட்டும்தான் கிங்கா ஒண்ணுனா இருப்பார். ஆனா வித்தியாசமா இந்த திருப்பு விஜய் பக்கத்திலேயே அந்த ஈரோட மாவட்ட செயலாளரையும் கூட குட்டி வச்சிருக்காப்லே. பாத்தீங்களா, அதிமுகவோட அனுபவம் இங்கே வந்திருக்கிறது. இதெல்லாம் அதிமுக திமுகவோட அனுபவம். எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும், அங்கே எந்த ஒரு சிறப்பு நடந்தாலும், எந்த ஒரு மீட்டிங் நடந்தாலும், மாநாடு நடந்தாலும் அங்கே மிக முதற்கண்ணாக மாவட்ட செயலாளர் தான் நிறுத்தப்படுவார். அதே ஸ்டண்டை எங்க அண்ணன் sengottayan சொல்லி கொடுத்திருக்காப்ல எங்க அண்ணன் விஜய்க்கு. அதே ட்ரெண்டை இப்போ கொண்டு வந்திருக்காப்ல அப்படிங்கிறதான் நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி முக்கியமா வழக்கமான திமுக எதிர்ப்பு தான் இதுல ஓடிக்கிட்டு இருந்தாலும் டைரக்ட் அட்டாக் வந்து சிஎம் அவர்களை அதான் ஒரு பாயிண்ட கொண்டு வராப்ல. சிஎம் வந்து டைலாக் அடிக்கிறான். என்ன டைலாக் அப்படின்னா, என் கேரக்டரையே புரிஞ்சிக்கலையே, என் கேரக்டரையே புரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது வந்து சினிமா டைலாக் இல்லாம நம்ம அகநானூறு, புறநானூறு, ஆத்திச்சூடி அந்த மாதிரி பெரிய இதிகாசங்கள் இருக்கதா. அப்போ நான் சொன்னா மட்டும் சினிமா டைலாக், நீங்க சொன்னா மட்டும் அது ஒரு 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 சொற்பொழிவா அப்படின்ட்டு டைரக்டா அட்டாக் பண்ணிருக்காப்புல. கூடையே இழுத்திருக்காப்புல. யாரு? மறைந்த தலைவர்களை, அதாவது அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களையும் துணைக்கு கூப்பிட்டுருக்காப்புல. எங்க அண்ணன் இந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, அண்ணா எல்லாரும் வந்து பொது சொத்து, யாருக்கும் தனிப்பட்ட முறையில் சொந்தம் கொண்டாட உரிமை இல்லை. அதிமுக காரங்களுக்கோ திமுக காரங்களுக்கோ உரிமை இல்லை. அவர்கள் வந்து ஒரு முக்கிய தலைவர்கள், அது வந்து பொது சொத்து, அவர்களை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு புதுசா அதிமுக தலைவர்களையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. புதுசா ஒரு சினிமா டைலாக் மாதிரி ஒன்ன கொண்டு வந்தாப்புல, திமுக தீய சக்தி, தவெக தூய சக்தி, அந்த மாதிரி பஞ்சு டைலாக்லாம் பள்ளமா வந்துச்சு. நான் இன்றைய ட்ரெண்ட் வந்து தீய சக்தி திமுக, தூய சக்தி தவெக அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா ட்ரெண்டுகளை கொண்டு வந்திருக்காப்புல. ஒட்டு மொத்தத்துல இதுல ரெண்டு பேரு ரொம்ப சிறப்பா கொண்டாடி முடிச்சிடணும். ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய தலைவலியா இருந்து இந்த மீட்டிங்கை எப்படியாட்டு நடத்தி முடிச்சுதாங்களே இருந்தாங்க. அதுல ஒண்ணு தவெக தலைவர் அண்ணன் விஜய், அப்புறம் வந்து நம்ம அதிமுக பிரிஞ்சு வந்த அண்ணன் sengottayan. ரெண்டு பேருக்குமே எப்படியாட்டு எந்த ஒரு பிரச்சனையெல்லாம் முடிச்சிடணும்ப்பா. நான் ஏற்கனவே அதிமுக வந்து என்னை விரட்டி விட்டாருங்க, அதை கொண்டு வந்திருக்கேன். இப்ப இந்த பொங்கு போயிட்டுல இந்த கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோட்ல நான் தான் கிங்குன்னு காட்டணும் அப்படிங்கிற ஒரு செட்டப்ல எங்க அண்ணன் sengottayan இருந்தாப்புல. அதே மாதிரி கரூர்ல வச்சு என்னை வச்சு செஞ்சுட்டாங்க. கரூருக்கு பிறகு பயந்து போய் இருக்காரு அப்படின்னு சொன்ன என்னை வந்து கொமைச்சவங்களுக்கெல்லாம் பழி பதில் கொடுக்க முடியாத மிக சிறப்பா ஒரு பிரச்சனை இல்லாம அந்த கூட்டத்தை நடத்தி முடிக்கிற திறமை தவெகவுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா பார்த்து பக்குவமா நடத்தி முடிக்கணுங்கிறதுல தெளிவா இருந்தாங்க. அதோட வெளிப்பாடு என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த சவுண்டு ஸ்பீக்கர் வச்சுக்க ஒரு டவர் மேல ஒரு தவெக தொண்டர் வந்து மேல ஏறி அவர் ஒரு முத்தமலை கோவிந்தார் அப்படின்னாரு. அவரை எப்படியாட்டும் எந்த பிரச்சனையும் இல்லாம கீழே இறக்கி சேஃபா கொண்டு போறேன்ட்டு நீங்க இறங்கினாதான் நான் உங்களுக்கு முத்தம் தருவோம் அப்படின்ட்டு அந்த மேட்டரை அழகா ஹேண்டில் பண்ணி அந்த படபடப்பும் இந்த ஹேண்டில் பண்ண விடுமே நமக்கு தெரிந்தது. இதுக்கு முன்ன மீட்டிங்லாம் யார் எங்க இறந்தாலும் எங்க அண்ணன் விஜய் கண்டுக்க மாட்டாப்ல. இப்ப கண்டு அதை கரெக்டா ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறதான் பெரிய ஒரு மாற்றமா பார்க்கப்படுது. அதே மாதிரி அந்த ஈரோட்டை ஓட்டு அளவுக்கு நான் மஞ்சள் கலர் நான் ஏன் வச்சிருக்கேன், மஞ்சள் விளையிற பூமி அப்படின்ட்டு அந்த மண் சார்ந்த பிரச்சனைகளையும் அப்படியே அந்த மண் சார்ந்த பெருமைகளையும் எங்க அண்ணன் சொன்னாப்ல. அப்புறம் இது பெரியார் மண் அப்படின்ட்டு பெரியார் ஈரோட்ல பிறந்தாரு, அவரை அப்படியே கொஞ்சம் டெவலப் பண்ணி தாஜா பண்ணி பெரியார் கொள்கைகளை நான் எடுத்துக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் போற போக்குல தூவி விட்டுட்டு போனாப்ல. அதை போல அங்க உள்ள காளிங்கராயன் மன்னனை பத்தி பெருமையா சொன்னாப்ல. அதுல சில பேர் ட்ரோல்ல அண்ணன் லிங்கா படத்தை இப்ப நான் பார்த்திருக்காங்க அப்படின்னு டிஎம்கே டீம் ஒரு தடவை அண்ணனை அப்படி கலாச்சி ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. ஒட்டு மொத்தத்துல இந்த விஜய் அவர்களுடைய இந்த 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 நம்ம இப்போ நடந்த மீட்டிங், அதாவது ஈரோட்டில் நடந்த மீட்டிங் அனுசரிச்சு சமாளிச்சு வெற்றியில கொண்டு முடித்து விட்டார். ஏன்னா ஒரு கரெக்டான இடத்த செலக்ட் பண்ணி போட்டதுனால ஒரு பிரச்சனை எதுவும் இல்லாம அந்த sengottayan ஓட அனுபவத்தை வச்சு இதை சிறப்பாக முடிச்சுட்டாருன்னு தான் சொல்ல முடியும். இதுல ரெண்டு பேருமே ஒரு மன திருப்தியில இருக்காங்க. அதாவது விஜயும் sengottayan உம் நல்ல ஒரு மன திருப்தியில முடிச்சிட்டோம் அப்படிங்கிற இருக்காப்புல. நேற்று எந்த அளவுக்கு விஜய் வந்து திமுகவை அட்டாக் பண்ணாங்களோ அதை விட வந்து திமுகவை ஐடி வேண்டிய திமுகவோட ஆதரவாளர்கள், திமுக ஊக்குஸ் எல்லாம் இவர் பேசின ஒவ்வொரு டைலாக்லையும் பேசி எடுத்து ட்ரெண்ட் பண்ணி அதை ஒரு ட்ரெண்டா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது ஒட்டு மொத்தமா அதுல என்ன விமர்சனங்கள், கலவை கலந்த விமர்சனங்கள் என்ன வருது அப்படின்னா, அதிமுகவையும் பாஜகவையும் பெயரளவில் மட்டும் எதிர்த்து கொண்டு திமுகவை பயங்கரமாக பங்கம் செய்து விட்டார் விஜய் அப்படிங்கிறதும், அதிமுக ரெண்டாவது இடம் இல்லை, நாங்க தான் ரெண்டாவது இடம் ஒரு மாய பிம்பத்தை உருவாக்க நினைக்கிறாரு அப்படிங்கிறதுக்காகவும், ஏன் திமுகவை மட்டும் அட்டாக் பண்ணணும், எல்லாம் நல்லதானே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு திமுகவின் அனுதாபிகளும் ஒரு கலவையான விமர்சனங்கள் விஜய் மேல வைக்கப்பட்டிருக்கு. ஓகே மக்களே, அடுத்த வீடியோல உங்களை நம்ம சந்திக்கிறோம். இது வந்து நேற்று விஜய் மீட்டிங்ல நடந்த சுவாரஸ்யங்களை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். உங்கள் மணிகண்டன்.